அப்பா எவ்வளோ மணமாக இருக்குது, நல்லா சூ மணமே நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் பெஸ்ட்டு எலுமிச்சம்பழம் இது சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடைகளில் வாங்குகிற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது பார்த்திங்கன்னா அது ஓப்பன் பண்ணும் போதே ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அதில் ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இஞ்சி பூண்டு ரெசிபிங்க. வீட்டிலையே நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கலாங்கிறது பார்க்கலாம். நம்ம டெய்லி ஏதாவது குழம்புக்கானாலும் சரி, காய்கறி பொரியல் எதுனாலும் சரி, நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்க்காம இருக்க மாட்டோம். டெய்லி இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு தான் இருப்போம். ஸோ டெய்லி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க தேவையில்லை, வேலையும் மிச்சம் நமக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்பவே ஹெல்த்தியான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா பாருங்கள், இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு எலுமிச்சம்பழம், அப்புறம் பூண்டுங்க. இது நம்ம அளந்துக்கிடுவோம், எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு அளந்துக்கிடுவோம். இஞ்சி வந்து நமக்கு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக பூண்டு எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி நல்லா கட்டி இஞ்சி எடுத்துருக்கிறேன். இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். இரநூறு கிராம் வரைக்கும் வருதுங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு கிராம் கம்மியாக இருக்குது இரநூறு கிராமுக்கு. ஸோ இப்போ இரநூறு கிராம் இஞ்சி எடுத்துருக்கோன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுக்கணுங்க. இந்த பூண்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, முந்நூறு கிராமுக்கு ஒரு கிராம் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. இது நம்ம இப்போது ரெண்டையுமே, இது வந்து பூண்டு எப்படின்னா தோல் வந்து ஃபுல்லாக எடுத்துடக்கூடாதுங்க. நம்ம சின்ன பூண்டு ரசப்பூண்டுன்றதுனால இந்த மாதிரி உரித்து மேலே உள்ள தோல் மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த உள்ள இது இருக்கும்ல பாருங்க, இப்படி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாம் பருப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. மேலே உள்ள தொலியோடு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தொலி வந்து நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு எப்போவுமே தொலி ரிமூவ் பண்ணாமல் அரைச்சோன்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மேக்ஸிமம் கல்யாண வீட்டிலலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இந்த தோல் வந்து ரிமூவ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இஞ்சி வந்து நம்ம தோலை ரிமூவ் பண்ணிடணுங்க. இஞ்சி தோல் ரிமூவ் பண்ணாமல் எடுக்கக்கூடாது. நான் எல்லாத்தையும் நல்லா உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது தோல் எடுத்துட்டு இதை தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு நான் காட்டுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு பார்த்திங்களா, இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி தாங்க இருக்கணும். ஒரு பழுத்த இந்த பழுப்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் அது போடாதீங்க, அது போட்டால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். நல்ல பூண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க, போடக்கூடாது. பழுப்பு இருக்கக்கூடாது. இந்த மஞ்சள் இருந்தால் ஒன்றும் இல்லை, அந்த ஒரு பழுப்பு மாதிரி இருக்கும்ல, அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் போடும்போது மிக்சி ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சி இருக்கணும். கழுவி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஈரம் இருந்துச்சுன்னா நம்ம வச்சுருந்து யூஸ் பண்ண முடியாது, கெட்டு போயிடும். இப்போ இஞ்சியும் பூண்டு இதில் போட்டுக்கலாம். பெரிய மிக்சி எடுத்துக்கிடுவோமா? இது கொஞ்சம் சிறுசாக இருக்குது, பத்தாது. நிறையா இருக்கிறதுனால நான் இதில் பெருசில் மாற்றிக்கிறேங்க. இது போட்டுட்டு நம்ம இது கூடவே நான் ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அது வந்து இந்த மாதிரி ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக ஊற்றாமல் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நீங்கள் அப்படியே அரைக்கணும். கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவைப்படும்ல, அதனால் நம்ம இந்த எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எலுமிச்சம்பழம் இல்லைன்னா வினிகர் கூட நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு எலுமிச்சம்பழம் இது சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடைகளில் வாங்குகிற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது பார்த்திங்கன்னா அது ஓப்பன் பண்ணும் போதே ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அதில் ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ஹெல்த் ப்ராப்ளம் வரும். ஸோ இதுனா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியாக இருக்குங்க, கெட்டும் போகாது. சேஃபாக நம்மளே வீட்டிலே கையால் அரைக்கிறது ரொம்பவே எனர்ஜியாக நல்லா இருக்கும். ஸோ ஹெல்தி கூட, ரொம்ப ரொம்ப ஹெல்தி. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். மேக்ஸிமம் கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். நம்ம Cook with Raji சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ஒரு குட் நியூஸுங்க. நான் மூணு வருஷமாக Raji's homemade hair oil prepare பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப நல்லாவே மூவ் ஆகிட்டு இருக்குது. இதோட பெனிஃபிட் என்னென்னா, இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், டேண்ட்ரஃப் இருந்தால் டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணும். இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் முடி வந்து நல்லா அடர்த்தி கொடுக்கும். அப்புறம் முடி வந்து சாஃப்டாக ஷைனிங்காக வருங்க. இந்த ஹேர் ஆயிலை ஆர்டர் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாருங்க, அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குதுங்க. இது வந்து நமக்கு மொத்தமாக அரைக்கும் போது கொஞ்சம் அரைக்க கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பல்ஸ் மூடில் விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி அரைஞ்சி வந்துடும். கொஞ்சம் டைம் எடுக்கும், உடனே அரைக்காது. நம்ம இன்னும் நல்லா அரைக்கணும். இதுக்கு நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த பாதி அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஒரு கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு அப்புறம் எலுமிச்சம்பழம் ஆயிலு, இது மட்டும் இந்த நாலு பொருள் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஊற்றி அரைக்க எண்ணெய் ஊற்றி அரைக்கும் போது உங்களுக்கு இன்னும் நல்லா சீக்கிரமாக நைஸாக அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், எண்ணெய் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், இப்படி அரைச்சி எடுத்துட்டால் போதும். இதை வந்து நம்ம கைப்படாமல் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஏதாவது டப்பா, பிளாஸ்டிக் டப்பா இல்லைன்னா பாட்டில், கண்ணாடி பாட்டில் அதில் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி டப்பாவில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூணு மாதம் இல்லை நாலு மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா நம்ம தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கோம், எண்ணெய் சேர்த்துருக்கோம், எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும். நிறைய நம்ம கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் அளவுக்கு போடணும்னு இல்லை, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ எனக்கு இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து நான் ஒரு அரை கிராம் அரை கிலோ எடுத்திருக்கேன்னா ரெண்டுமே சேர்த்து எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இது எனக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் வருங்க. டெய்லி யூஸ் பண்ணாலும் ரெண்டு மாதம் வரும். இதோ இன்னும் இவ்வளோ இருக்குது இதில். இது எடுத்து ஒரு சின்ன இதில் போட்டு வச்சுக்கலாம், பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம் நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. மெயினாக நீங்கள் எப்போல்லாம் எடுக்கிறீங்களோ அப்போல்லாம் கைப்படாமல் ஸ்பூன் வச்சே எடுங்க. கைப்படக்கூடாது, கைப்பட்டால் கெட்டு போயிடும், ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது. நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் வேணால் நீங்கள் வெளியே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருக்கலாம். ஆனால் மூணு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணணுன்னா ஃப்ரிட்ஜில் தாங்க வச்சு யூஸ் பண்ணணும். வெளியில் ஒரு பத்து நாளுக்கு மேலே நம்ம வெளில வச்சுருந்தோம்னா கெட்டு போயிடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு மாதம் வரைக்கும் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முடிஞ்சப்போ நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா நம்ம எல்லாமே பல்ஸ் மூடில் அரைக்கணும், தண்ணி சேர்க்காம அரைக்கிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஒரு டைம் எடுக்கும். டைம் ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. இருபது நிமிஷம் நேரம் நீங்கள் பொறுமையாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் இது நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. பாய்.